கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவம்பட்டியில் இருசக்கர வாகன விபத்தில் கல்லூரி மாணவி உயிரிழந்த சம்பவமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே உள்ள பெரியாம்பட்டி காலனியை சேர்ந்தவர்தான் ஜெகநாதன். இவருடைய மகள்தான் ஜெயசுதா, வயது 19. இவர் தருமபுரியில் உள்ள செவிலியர் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். ஜெயசுதா தன்னுடன் பயிலும் ஆண் நண்பரான கௌதம் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் திருப்பத்தூரில் நடந்த கோவில் திருவிழாவுக்கு சென்றுள்ளார். பின்னர் இருவரும் வீடு திரும்பிய நிலையில் திருப்பத்தூர் தருமபுரி சாலையில் சிவம்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி அருகே புதன்கிழமை இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டபோது பைக் அதிவேகமாக சென்றது. இதனால் சிவம்பட்டி ஏரிக்கரை வளைவில் கட்டுப்பாட்டை இழந்த அந்த இருசக்கர வாகனம் தடுப்பின் மீது மோதியது. இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி சாலையில் கவிழ்ந்ததில் இருவருமே பலத்த காயமடைந்தனர். இதில் ஜெயசுதா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்த நிலையில் தலைமறைவாகியுள்ள அவருடைய ஆண் நண்பரான கௌதமை தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். விபத்து குறித்து மத்தூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.